Okay, your time start now. தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட வலசை சேரிப்பட்டி ராகுல் சார்பாக ஒத்த வீடு முத்து ராமலிங்க சேதுபதி மணி எம்பலம் அவரது ராயர் காலை. அந்த காலையை அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு தெற்கூர் மாரியன் மென்டல் பாய்ஸ் இணைந்து நெமிலிநாத ஐயனார் வீரர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தலை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, வானத்து வானவிலே வடமாக திரைத்து
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, வாசுகி என்ன பாம்பை நாராக திணித்து
காலையை கட்டி அழைக்க வந்த வீரர்களை விருத்தனமா ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த சுற்றிலே விளையாடிக் கொண்டிருக்கின்ற முன்னாள் சோழம்பட்டி மாவீரன் சோழம்பட்டி மாவீரன் தங்க நினைவு குழுவினுடைய ஆட்ட நாயகர் முன்னாள் மாடுபிடி வீரர்கள் மாங்குடி அண்ணன் கணேசன் அவர்களுக்கும் அண்ணன் தெற்கூர் முருகன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றார். நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு அண்ணன் மாங்குடி கணேசன் அவர்களுக்கு தெற்கூர் முருகன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டது.
மஞ்சள் பொட்டு வைத்து மல்லிகைப்பூ சூடி வட்ட நல்ல பொட்டை களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட வலசைச்சேரிப்பட்டி ராகுல் சார்பாக ஒத்தவீடு முத்துராமலிங்க சேதுபதி மணி எம்பலம் அவரது ராயன் காலை. அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு தெற்கூர் மாவீரன் மிரட்டல் பாய்ஸ் இணைந்து நெமிலிநாத ஐயனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
சிறப்பு.
மாங்குடி கணேசன் காவலர் சார்பாக 201. மருதிப்பட்டி ராமகுரு சார்பாக 101 சிறப்பு பரிசு, 101 சிறப்பு பரிசு. இந்த அணியை விளையாடக்கூடிய ஜெர்சி நம்பர் 7 அதன் மாங்குடி கணேசன் அவர்களுக்கும், ஜெர்சி நம்பர் 7 மாவீரன் முன்னாள் சேலம்பட்டி தங்க நினைவு ஆட்ட நாயகன் தெற்கு முருகன் அவர்களுக்கு விழா நம்பர் 4 ஜெர்சி நம்பர் 4 தெற்கு அண்ணன் முருகன் அவர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டது.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா?
சிறப்பான காலையா? நம்பர் 4 அண்ணன் தெற்கூர் முருகன் அவருடைய தவ புதல்வர்கள் ஜெர்சி நம்பர் 2 மற்றும்
அடே கவியனே
ஜெர்சி நம்பர் 4 இரண்டு நபர்களும் அண்ணன் தெற்கூர் முருகன் அவருடைய தவ புதல்வர் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு நம்பர் 5 நம்பர் 2 தெற்கூர் முருகன் அவருடைய தவ புதல்வர் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகிற அப்பா அம்மா எல்லாரும் ஒரே களத்தில் சீக்கிரம் கைதட்ட வீரர்களை
5 உற்சாகப்படுத்துங்கள். வீரர்கள் ஊக்க மருந்து வெற்றி பரிசை எட்டி பறிக்கிற
காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா,
சீட்டி அடியுங்க.
யார் என்று ஒருத்திருந்து பார்ப்போம். பெண்கள் குணவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்கள் விசில் சத்தமா?
அண்ணே சவுண்ட் வைங்க, அந்த ப்ளூ கலர் சவுண்ட் ஏத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசினை எட்டி பறிக்கிற
ஓட்டினா இதுலையா போட்டு என்ன மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு.
இருவருக்கொருவர் யாரும் சளைத்தவர்கள் உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களின் ஊக்க மருந்து
இறுதி சுற்று நடக்குது. ரொம்ப அமைதியா இருக்கு. vadamadu அடுத்த வருஷம் தான் போறது. நல்ல சோழ சீரிய கையெழுத்து வீரர்கள்
உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசினை எட்டி பறிக்கிற மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களை காலை
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்லாட்டம் நீர் குறைந்து இயங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரோ,
தமிழனுடைய வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு வீரட்டா.
மஞ்சி விரட்டாம் நெஞ்சுக்குள் வன மணக்குது.
மகத்தான புண்ணிய பூமியான மருதிப்பட்டி மண்ணிலே காலையில் சிறு சிரிக்கின்றது.
பாரம்பரியமும் பண்பாடு பெற்று வரலாற்று சிறப்புடன் ரசிப்பு பெற்ற வீர விளைந்த மன்னா சிவகங்கை சீமையிலே
புண்ணிய பூமியாய் விளங்கிக் கொண்டிருக்கின்ற மகத்தான மருதிப்பட்டி மண்ணிலே
ஸ்ரீ மருதையனார் அருளால் ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட வலசைச்சேரிப்பட்டி ராகுல் சார்பாக ஒத்த வீடு முத்துராமலிங்க சேதுபதி மணி அம்பலமாவர்கள்
அந்த காலையினை அடக்கிய வீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தெற்கு மாநில மிரட்டல் பாஸ் இணைந்து எவரிநாடு ஐயனார்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஜோர சீக்கிரத்தில் வீரர்களே உற்சாகப்படுத்துங்கள்.
மரத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாச நேசம் பார்க்காமல் பாதாளத்தை எட்டும் எவனின்
கருவத்தை கர்ணம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த 9 வீரர்களே
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமிருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேரும் சிறு வெளிநாடு பாச தளபதி அஜய் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. காலங்கள் இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவரும்
எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன்
தமிழ்நாடு vadamadu வளர்ச்சங்கத்தினுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய துணைத் தலைவரும் அண்ணன் ஆற்றல் மிக்க செயல் வீரர் மருதிப்பட்டி கவியரசு அவர்கள் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையினை 8 பரிசீட
காலையில் சிறந்த காலை
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டமும் நடு நடுங்க
குற்றால அருவியில் சிலிர்க்க உழவன் வளர்த்த காலையும் பதித்த உடலையே
தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
நாலு நாள் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடு கல்லு நடுங்கி போக
தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
மஞ்சள் பொட்டு வைத்து மல்லிகைப்பூ சூடி வட்டவெள்ள கொட்டை களமாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்ட வலசைச்சேரிப்பட்டி ராகுல் சார்பாக ஒத்தரிய முத்துராமலிங்க சேதுபதி மணி அம்பலம் அவரது காலை.
அந்த காலினை அடக்கிய வீரோம் என ஒரே நோக்கத்தோடு நெஞ்சிருக்கும் நங்கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்ட அஞ்சாத வீரர்களாக
நிகருக்கு நிகர்த்தியாக நேருக்கு நேர் போயாக
உடல் சற்றும் தேயாமல் சுற்ற பிற சத்தம் ஓயாமல் ஒழிக்க
வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்பு வரலாற்றில் பெயர் சொல்ல என களமாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்
முட்டும் காலை என எட்ட நின்று பார்க்காமல் தொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என நம் தமிழரின் வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தெற்கூர் வீரனின் மிரட்டல் பாய்ஸ் இணைந்து நெமிலிநாடு ஐயனார் வீரர்கள் என்ற குட்டி போட வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஓட பிடிக்கின்ற வீரர்களா,
ஓடுகின்ற காளையா, தாவி பிடிக்க நினைக்கின்ற 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆடுகின்ற காளையா,
அதை ஆட விட்டு ரசித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
குப்பை சென்று சேர்ந்துவிடு.
சத்தமில்ல ஆட்ட வீடு குறைந்து இயன்றார்.
வரம்புள்ள ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழனுடைய வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டேன்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சி விரட்டாம் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியான மருதிப்பட்டி மண்ணிலே காலையில் சிலிர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காளையா.
சிரிப்பான 9 வீரர்களா சீட்டி அடியுங்க.
இந்த vadamadu manjuvirattu நிகழ்ச்சிக்கு எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் பாச தளபதி அஜய் தேவர் நினைவாக சேரும் சிறு
புகழை நிலை நாட்டிட,
18 படி கடந்து 18ஆம் படியானை தொட்டு வணங்கி அழகர் மலையான் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
வீரத்தை நிலைநாட்டிட. லாஸ்ட் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிங்கம்புணரி சக்தி அவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கிற பரிசு பெறுவதற்கு சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க 9 நண்பர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா வந்த வீரமா.
ஒரு காளையா, கட்டுப்பட மேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா. யாரு கருப்பு டிஷர்ட்? அவங்க யாரு கருப்பு டிஷர்ட்?
உட்காந்துருங்க, கீழே உட்காந்துருங்க.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்த உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு போவது ஒரு காலையா,
நாளை வரலாறு இல்லை 9 வேங்கைகளா, கருநிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
கட்டுடலேயா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, பழவிழி உருட்டலா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கிழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதம் வீரர்களா?
பண்ணையில் வழித்து ஏறி வந்த ஒற்றை காலையா?
கடைசி 3 நிமிடம். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு vadamadu நல சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற சீட்டி அடியுங்க,
இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே காலையும் வீரர்களும் சுறுசுறுப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க. வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஓட்டம் அருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
நாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாலுகால் பாய்ச்சலா,
இல்லை 2 கால் ஓட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா? லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உற்சாகப்படுத்துங்கள். அப்போ சப்ஜெக்ட் ஆரம்பம் பண்ணாதீங்க, கொஞ்சம் சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
நாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீர வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
கட்டிடல் மேனியா?
கருவீர நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா என்ற வீரமா?
உண்மையிலே சிறப்பான ஆட்டம். ஒருவருக்கு ஒருவர் யாரும் சொல்லுகிற சீட்டி அடியுங்க.
கை வெட்டுங்க.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களை
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட சீட்டினை எடுக்க
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.